இப்போ நீங்க இந்த பெருமாள் பாக்குறீங்களே, நீங்க நார்மலா பாக்குற பெருமாளுக்கு இந்த பெருமாளுக்கு ஏதாவது வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா?
அவர் எப்பயும்
அவர் சயன கோலத்துல இருப்பாரு. இது வந்து இப்படி இருக்காரு.
இல்ல வலது பக்கம் தான் இப்படி படுத்திருப்பாரு.
இல்ல, திருப்பி படுத்திருக்காரு.
இதுல இடது
படுத்திருப்பாரு, கையை இப்படி வச்சிருக்காரு.
மகாலட்சுமி இல்லாம இருக்காரு.
மகாலட்சுமி இல்ல, இது இல்ல.
ஓகே, நார்மலா வந்து நார்மல் இப்போ இந்த ஊர் பேர் வந்து தொண்டூர் அப்படின்னு வச்சுங்களேன். செஞ்சில இருந்து ஒரு 16-17 கிலோமீட்டர் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்து இவரை பார்க்கறதுக்கு தான். பெருமாள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அனந்த சைன கோலத்தை, அதாவது அந்த ஆதிசேஷனோட படுக்கையில ஒரு அரை தூக்கத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இடது பக்கம் அவர் தலையை வச்சு வலது பக்கம் படுத்திருப்பாரு. அதுதான் நீங்க எல்லா இடங்களையும் பெருமாள் பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷன் தான் இருப்பாரு. இப்ப நம்ம பார்க்கும்போது வலது பக்கம் தலையை வச்சு இடது பக்கம் கால் நீட்டி படுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு அமைப்புல வந்து பெருமாள் சிற்பம் எங்கேயும் செதுக்க மாட்டாங்க. இப்படி செதுக்கிறது வந்து ஒரு ஆபத்துக்கான அறிகுறி. இதை வந்து ஒரு சொல்லும் போது பிரளயம் அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க. இப்படி செதுக்க மாட்டாங்க. ஆனா இந்த இடத்த செதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த பெருமாள் வந்து என்ன அப்படின்னா அவருடைய கிரீடத்தை பாருங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த தலவானூர் மண்டகப்பட்டுலாம் அவருடைய கிரீடத்தை காட்டும் போது பாருங்க, பல்லவர் கால கிரீடம், ஜடா மகுடம் பாருங்க அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தால, அந்த மகுடம் இல்லாம இந்த மகுடம் பாத்தீங்கன்னா அப்படியே நீட்டா இருக்கு உங்களுக்கு. இந்த மகுடம் நீட்டா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மகுடம் வந்து கம்போடிய கலைப்பணியில மகுடம் அப்படின்னுவாங்க. அதாவது கம்போடியா நாட்டுல வந்து அரசர்கள் அணிகிற மகுடம் வந்து இதே போலதான் இருக்கும். அந்த மகுடத்தை ஒத்து இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால இந்த பெருமாளை வந்து நிறைய பேர் கம்போடிய பெருமாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது என்னன்னா இந்த தமிழர்களுக்கும், அதாவது குறிப்பா பல்லவர்களுக்கும் கம்போடியாவுக்கும் இருந்த ஒரு உறவை வந்து இந்த பெருமாள் வந்து நம்ம சொல்றாரு. இதுல இன்னும் கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு வரலாறா இல்லாம ஒரு பேச்சு வழக்கா இல்லாட்டி வந்து தகவலா சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, பல்லவ மன்னர்களை இரண்டாம் நந்திவர்மன் வந்து கம்போடிய அரசுல இருந்து வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நாட்டுல இருந்து வந்தாரு, இளவரசில இருந்து அங்க இருந்து வந்தாரு சொல்லுவாங்க. அதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த உங்களுக்கு வந்து இவர் கம்போடிய பெருமாளுக்கும் அந்த பல்லவர்களுக்கும் கம்போடியாவுக்கும் உள்ள உறவு நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த சிற்பத்தை செதுக்கினவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன். நம்ம அங்க பார்த்தோம்ல இந்த மகேந்திரவர்மன், அதுக்கடுத்து நரசிம்மவர்மன், பரமேஸ்வரன், இவங்கெல்லாம் தாண்டி அதுக்கடுத்து இது வந்து உங்களுக்கு 9ஆம் நூற்றாண்டு கிட்ட வரும். இப்ப இருந்த ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க பார்த்த அந்த குடவரைகளுக்கெல்லாம் ஒரு 150-200 வருஷத்துக்கு அப்புறம் இதை செதுக்கியிருக்காங்க வச்சுங்களேன் இந்த சிற்பம். இதுல வந்து இன்னும் நல்லா உன்னிப்பா நீங்க கவனிக்க அப்படின்னா பிரளயம் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இந்த சிற்பத்தை செதுக்கிறது இதே போல சிற்பம் தமிழ்நாட்டுல வந்து வேற எங்கேயா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரத்துல ஒரு இடத்துல இருக்கு. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து இதே போல சிற்பத்தை பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா வந்து கலெக்டர் சொன்னார் என்கிட்ட, கன்னியாகுமரியில ஒண்ணு பார்த்தாராம், கன்னியாகுமரியில ஒண்ணு இருக்கு தேவா, நான் பார்த்திருக்கேன் தேவா அப்படின்னு அவர் சொன்னாரு. அதோட சேர்த்தா 3 வச்சுக்கலாம். இப்படி செதுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு எதிர்நாட்டு படைக்கும் நமக்கு சண்டை வருது அப்படின்னும் போது அவங்களுடைய படை தோற்கணும் அப்படின்னும் போது இது மாதிரி வந்து ஒரு பெருமாளை செதுக்கி வைப்பாங்க அப்படின்னு ஒரு வழக்கம் சொல்லுவாங்க நம்ம கிட்ட. அந்த ரீசனுக்காக செதுக்கி வச்சிருக்கலாம். இரண்டாம் நந்திவர்மன் காலத்துல போர் அதிகமா இருந்திருக்கும். அப்போ வந்து எதிர்நாட்டு படைவீரர்கள் படை வந்து தோற்கணும், இவங்க ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து செய்வாங்க. பேச்சு வழக்கில் சொல்லும் போது வந்து இப்போ இந்த அடுத்த குடும்பம் இல்லைன்னா சூனி வைப்பாங்கல்ல, அது மாரின்னு வச்சுங்களேன். இவங்களை அதிகமா யாரும் வணங்க மாட்டாங்க, இந்த பெருமாளை வணங்க மாட்டாங்க. ஏன்னா பெருமாள் இருந்தாலே அந்த இடத்துல கோயில் வந்து பெருசா கட்டுவாங்க, அதை வணங்குவாங்க. இந்த வயலில் இவ்வளவு பிரம்மாண்டமான பெருமாள் இருந்து வணங்காததுக்கான காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு ஆபத்து இல்லாட்டி ஒரு பிரளயம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக தான் வந்து இதை யாரும் வணங்க மாட்டாங்க. இதுல ஆனா வந்து நீங்க நல்லா கவனிப்பா பாத்தீங்கன்னா அந்த அணிகலன்கள், அவருடைய அந்த வேஷ்டி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. அந்த பீதாம்பரம், அதாவது வந்து அவர் அந்த காதுல போட்டிருக்க அந்த குண்டலம், கழுத்துல இருக்க அந்த சரப்பள்ளி, அந்த முப்புரி, இதெல்லாம் அதுக்கு அதுக்கு வித்தியாசமாகும். நீங்க அங்க தலவானூர் மண்டகப்பட்டில் பாத்தீங்கன்னா அந்த பனை ஓலை குண்டலம் பெருசா இருந்துச்சுல, இந்த குண்டலம் பாருங்க வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு. இது மகர குண்டலம்னு நினைக்கிறேன். அது அவர் கையை கொஞ்சம் நீட்டி வச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். இதுல வந்து கல்வெட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு வந்து தந்தியருமனுடைய கல்வெட்டு, ஆனா நந்தியருமனுடைய கல்வெட்டு இல்லை அது. ஆனா இந்த சிற்பத்தோட அமைப்பு வச்சு இந்த கல்வெட்டு வந்து இந்த பெருமாள் வந்து இரண்டாம் நந்தியருடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பின்பு இவருக்கு வந்து ஒரு விளக்கரிக்கிறதுக்கு தானம் கொடுத்த கல்வெட்டா இருக்கும். அது கோவிசைய அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த கோயிலுக்கு தானம் ஏதாவது கொடுத்துருப்பான் விளக்கரிக்கிறதுக்கு, அதை சொல்ற கல்வெட்டா இருக்கலாம். ஆனா இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பெரிய பாறையில ஒரு பெருமாள் பாக்குறது ரொம்ப அழகா இருப்பாரு. இதை மட்டுமா இங்க சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இதோட இன்னொரு பெரிய சிறப்பு வந்து ஒண்ணு இருக்கு வச்சுக்கலாம். அது இதோ இந்த தூண்ல தான் மறைஞ்சு, இந்த இதுலதான் அந்த தோரணையில மறைஞ்சு இருக்கு, அது தோரணை அப்படின்னுவாங்க. அந்த காலகட்டத்துல வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கலாம். அது பின்னால இதோனா இது சொல்லும் போது வந்து முற்று பெறாத ஒரு கோயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது முழுமையா முடிக்கல, அது ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து பாதியில விட்டுருக்காங்க. அதை அடுத்து மேல வந்து ஒரு சின்ன ஒரு தோரணை மாதிரி போட்டு இங்க ஏதாவது கோயில் இருந்திருக்கலாம். ஆனா கோயில் இல்லை. ஏன் அப்படின்னா இங்க வந்து ஒரு கல்வெட்டு, இந்த கல்வெட்டுல வந்து இந்த கோயிலுக்கு விளக்கரிக்கிறதுக்கு ஆடுகளையும் மாடுகளையும் தானம் கொடுத்துருக்காங்க. அப்ப விளக்கரிக்கும் போது திறந்த விளக்கரிக்க முடியாதுல்ல, விளக்கு எரிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கு, அந்த ஸ்ட்ரக்சர் பின்னாடி இடிஞ்சு விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப இந்த சாமி யாரும் வழிபட மாட்டாங்க, இங்க யாரும் வரமாட்டாங்க. இப்ப இந்திய தொழில் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு. முக்கியமா வந்து இந்த இது சொல்லியிருந்தால ஏன் அப்படின்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, வாங்க. நீங்க எல்லாமே இந்த பொன்னியின் செல்வன் பார்த்திருப்பீங்க, இந்த கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதுல வந்து ராஜராஜ சோழ அண்ணன் பேரு ஒருத்தர் வருவாரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா அது? இந்த கல்வெட்டு வந்து பிற்கால சோழ கல்வெட்டு அப்படின்றதால கொஞ்சம் எளிமையாவே படிக்கலாம். தண்ணி எடுத்து வந்தீங்களா? அரே தண்ணி எடுத்து வந்துடா. இது ரொம்ப அழகா இருக்கும் இந்த கல்வெட்டு பார்க்கும்போது. இதுல வந்து இந்த மாதிரி மாவை தடக்கூடாது. மாவை தடவுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த கல்வெட்டை சிதைச்சிரும். அது வீரபாண்டியன் தலை கொய்த கோப்பரகேசரி அப்படின்னு ஆரம்பிக்கும். இதுல வந்து வீரபாண்டியன் தலை கொய்த கோப்பரகேசரி யான்று மூன்றாவது பன்மருக்கு அப்படின்னு வரும் வச்சுங்களா.
சிங்கபுர நாட்டு கீழ்வழி தொண்டூர் கிராமத்து, அதாவது அழகா வரும் உங்களுக்கு, வீரபாண்டியன் தலை கோய்த கோப்பரகேசரி. வீரபாண்டியன் தலை கோய்த கோப்பரகேசரி அப்படின்றது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு இங்க இருக்கு. அதுல அழகா வரும் பாருங்க, வீரபாண்டியனோட தலை கோய்த கோப்பரகேசரி. அந்த நீங்க பொன்னியின் செல்வன் இந்த விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அது ஆதித்த கரிகாலன் குறிப்பில்ல, கோப்பரகேசரி அந்த பட்டப்பேர் குறிப்பிடுவாங்க. கோப்பரகேசரி, ராஜகேசரி அப்படிலாம் குறிப்பிடுவாங்க. பன்மருக்கு ஆண்டு மூன்றாவது அப்படின்னு வரும். அதாவது அவருடைய ஆட்சி ஆண்டு மூன்றாவது, அவருடைய ஆட்சி ஆண்டு மூன்றாவதுல இந்த கல்வெட்டு வெட்டியிருக்காங்க. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சிங்கபுரம் நாட்டு, செஞ்சிக்கு அந்த காலத்துல சிங்கபுரம்னு ஒரு பேர் இருந்ததுல்ல, சிங்கபுரம் நாட்டு கீழ்வழி தொண்டூர் கிராமத்து. அப்பயே அந்த ஊருக்கு தொண்டூரும் பேர் இருக்கு. தொண்டூர் கிராமத்து இந்த பெருமாளுக்கு பேரு கிடந்த பெருமாள். இந்த பெருமாளுக்கு பேர் கிடந்த பெருமாள். இவருக்கு வந்து விளக்கரிக்கிறதுக்கு சாவா மூவா பேராடுகளை கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு ஆடுகள் வந்து ஒரு 20 ஆடுகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஆடுகளோட எண்ணிக்கை குறையவும் கூடாது கூடவும் கூடாது. நீங்க திருப்பி கொடுக்கும்போது அதில் வந்து வர வர பால் மட்டும் இல்லாட்டி நெய்யை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கரிக்கிறதுக்கு கொடுக்கணும் வச்சுங்களா. அதில் குட்டிங்களா இருக்குல்ல, அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். இதுதான் கான்செப்ட். அதாவது அந்த ஆடோட எண்ணிக்கை கூடவும் கூடாது குறையவும் கூடாது திருப்பி தரும்போது. அதுக்கு தான் சாவா மூவா பேராடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கோப்பரகேசரி சொல்லியிருந்தோம்ல, ஆதித்த கரிகாலனோட கல்வெட்டு இங்க வருது. பொதுவாக வந்து கல்வெட்டு வெட்டுறாங்க அப்படின்னா அரசர் பேர் தான் கல்வெட்டுவாங்க. ஆனா ஆதித்த கரிகாலன் வந்து இளவரசர் தான், அவர் வந்து அரசரா ஆகல. ஆனா அவர் கல்வெட்டு இங்கேயே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சமயத்துல அந்த சுந்தர சோழருடைய ஆட்சி காலத்துல இவர் வந்து தொண்டை மண்டலத்தை வந்து நிர்வகிக்கிற பொறுப்பை இவர்களை கொடுத்திருந்தாங்க. அதனால இவர் கல்வெட்டு தொண்டை மண்டலத்தை மட்டும் கிடைக்கும். இப்ப நம்ம இருக்கிற எல்லாம் தொண்டை மண்டலம் அப்படின்னாங்க. தொண்டை மண்டலத்தை மட்டும் கல்வெட்டுகள் கிடைக்கும். அதுவும் ஆட்சி ஆண்டு மூன்றாவது வரைக்கும் தான் கிடைக்கும். 3 ஆட்சி ஆண்டு வரைக்கும் கிடைக்கும். அவருடைய மூன்றாவது ஆட்சி ஆண்டுல இந்த கல்வெட்டு வெட்டப்பட்டிருக்கு. நீங்க அந்த பொன்னியின் செல்வன் படிச்சவங்க எல்லாரும் ஆதித்த கரிகாலன் ஒரு கற்பனை பாத்திரமா தெரியும். ஒரு விஷுவலா பார்க்கணும் இல்லாட்டி அவரை பத்தி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். ஆதித்த கரிகாலனோட ஆட்சி ஆண்டுல இங்க வந்து இந்த இருந்த கோயிலுக்கு கிடந்த பெருமாள், இந்த பெருமாள் பேர் கிடந்த பெருமாள், கிடந்த பெருமாளுக்கு விளக்கரிக்கிறதுக்கு ஆடுகளை தானமா கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
ஆனால் ஆகாஷ் பார்க்கட்டும், அங்கே போயிட்டு
பாருங்க. இது தோரணை, வில்லம்பு தோரணைன்னு சொல்லுவோம். இந்த வில்லம்பு எய்யும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருக்கும் வச்சுங்களா. இது எதற்காக இங்க இருக்கு அப்படின்னு சரியான தரவுகள் வரலாற்று இருக்குன்னு தெரியல. ஒருவேளை இங்க இருந்த ஃப்ரண்ட்ல இந்த ஸ்ட்ரக்சருக்காக தாங்கி பிடிக்கிறதுக்காக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க வச்சுங்களா. இந்த கல்வெட்டு வந்து நீங்களே உட்காந்தா படிக்கலாம். இது ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த மாவுலாம் போட்டு போட்டு வீணாக்கிட்டாங்க. மாவு போடக்கூடாது. ரொம்ப எளிமையா இருக்கும். நம்ம இப்ப பயன்படுத்த அந்த எழுத்து வடிவம் தான் இருக்கும். ஏன்னா பிற்கால சோழ காலம் அப்படின்றதால ரொம்ப எளிமையா தான் இருக்கும். கல்வெட்டு தான் வீரபாண்டியன். அப்படியே வீரபாண்டியன், பாண்டியன் இருக்கும். வீரபாண்டியன், வீரபாண்டியன், வீரபாண்டியன் தலை கொய்து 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 கோப்பரகேசரி, கோப்பரகேசரி.
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
அந்த வில்லு மாதிரி இருக்கு அது.
தோரணை தான் இது, வில்லம்பு தோரணைன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த வில் அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குன்றதா தோரணை தான். நம்ம அங்கே மகர தோரணை பார்த்தோம்ல, அது மாதிரி ஒரு தோரணை தான் இது.
ஆமா.
தோரணை அப்படின்னும் போது ஒரு வரவேற்பு இது மாதிரி தான். கம்போடியா பெருமாள் அப்படின்னுவாங்க. ஆனா கல்வெட்டுல இவருக்கு பேர் வந்து கிடந்த பெருமாள். உள்ளூர் மக்கள்லாம் விண்ணாம்பாறை பெருமாள் அப்படின்னுவாங்க இவரு. இந்த பாறைக்கு பேர் விண்ணாம்பாறை, விண்ணாம்பாறை. இவர் அந்த கிரீடம், அந்த பல்லவர்களுக்கும் கம்போடியாவுக்கும் இருந்த உறவுக்கு அந்த சாட்சி இது. பெருமாளை எல்லாருமே வந்து இடது பக்கம் தலையை வச்சு படுத்து பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல வலது பக்கமா இருக்காரு. அது வந்து பல்லவர் காலம், இப்ப இருந்த ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப நம்ம வரும்போது இந்த இடம்லாம் வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருக்குல்ல. நாங்க ஈவெண்ட் முன்னெல்லாம் வைக்கும்போது இந்த இடம் ஃபுல்லா பச்சை பசேர்னு இருக்கும். அந்த பசுமையோட பார்க்கும்போது இந்த இடம், இந்த பெருமாள் அவ்வளோ அழகா இருப்பாரு. அந்த புகைப்படங்கள்லாம் பழைய புகைப்படங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு, அப்படி இருப்பாருன்னு வச்சுங்களேன். இந்த இடத்த நம்ம பார்க்கணும்னா செஞ்சில இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த இடத்த. இதை பார்க்கணும்னா இவ்வளோ தூரம் இந்த கடந்தா வரணும். அதுவும் முக்கியமா இந்த லேண்ட்ஸ்கேப் அப்படியே கருங்கல்ல அப்படியே கொட்டி வச்ச மாதிரி இந்த லேண்ட்ஸ்கேப் இருக்கும், பார்க்க சூப்பரா இருக்கும். அவர் கையில அந்த முத்திரை வந்து சின் முத்திரை. இதுல அவர் அணிஞ்சிருக்க அணிகளை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. அது அழகா கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த மகுடம் ஆகட்டும், அந்த காதில் போடுற குண்டலம்.
திருமண.